Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் மிக முக்கியமான உண்மையை வெளிப்படையாக இன்று உடைத்து எறிவதற்காக வந்திருக்கின்றேன். நான் கூறுவது உண்மையோ பொய்யோ என்று கலக்கத்தில் நீ இதை கேட்க வேண்டாம். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் கேட்கும் எந்த பிள்ளையாக இருந்தாலும் எனக்கு அது வேண்டாம். என் மீது நம்பிக்கை வைத்து என் வாக்கை கேட்க வரும் என் குழந்தைகள் மட்டுமே எனக்கு போதும். இப்போது வேண்டுமானால் நம்பிக்கை இல்லாமல் தள்ளிச் செல்லலாம். அந்த காரியம் நடக்கும்போது நடந்து முடிந்த பிறகு, சாயப்பா அன்றே சொன்னீர்கள், நான் தான் கேட்கவில்லை, இன்று நடந்து விட்டதே என்று அழுதால் எதையும் மாற்றி திருத்த இங்கு எவராலும் முடியாது. சாயப்பா, நடக்கும் காரியங்கள் எதுவும் உன்னை கேட்டு இங்கே நடக்கப் போவதில்லை. அது நல்ல காரியமாக இருந்தாலும் தீய காரியமாக இருந்தாலும் நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. செய்வினைகளால் நல்லதை வேண்டுமானால் தடுத்து நிறுத்த சில கொடியவர்களால் முடியும். ஆனால் கேட்டதை தருவதற்கு இங்கே எத்தனை பேர் காத்திருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியும். இந்த நேரத்தில் நீ எப்படி வாழ வேண்டும்? உன் குடும்பத்தில் இப்போது இருக்கும் பிரச்சனைகள் என்ன? கையை மீறி போய்க் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் தவிர்த்து மீதி நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பது தானே உன்னுடைய எண்ணம். என் குழந்தை, அதாவது உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள இங்கே நீதான் மெனக்கிட வேண்டும். உனக்காக மெனக்கிட்ட இங்கே யாரும் இல்லை என்பதை ஏன் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை? வாழ்வில் மிக முக்கியமான தருணம் என்று உன்னை தேடி வரப்போகின்றது. அதையாவது கவனத்தோடு பெற்றுக்கொள்ளு. எதையும் விட்டுவிட்டு பிறகு போய்விட்டதே என்று வருத்தப்படாதே. வருவதற்கு முன்னால் அதை எதிர்கொண்டு பெற்றுக்கொள். அப்போது யாராலும் தட்டி பறிக்க முடியாது. வாழும் ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உன்னால் முடியும். நீ முயற்சி எடுத்தால் அனைத்தும் நல்லதாக முடியும். ஆனால் இங்கே முயற்சி எடுக்கத்தான் தயங்கிக் கொண்டிருக்கின்றாய். முயற்சிகளை கையில் எடுத்தால் நல்ல முடிவுகளை கொடுப்பேன் என்று உனக்கு தெரியாதா? ஏன் இன்னும் தாமதித்துக் கொண்டிருக்கின்றாய்? கடனாக பெற வேண்டும் என்றாலும் எழுந்து சென்று கேட்டால் தானே அது உனக்கு கிடைக்கும். கேட்க வேண்டும் கேட்க வேண்டும் என்று வீட்டுக்குள் இருந்தால் வாசலை தேடி எதுவாக இருந்தாலும் வருமா என்ன? நான் சொல்வதை யோசித்துப் பார். கஷ்டம் காலங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை எப்போதும் உணர்ச்சி வசப்பட்டு அழுது தீர்த்து கொண்டிருந்தால் சரியாகாது. முயற்சி எடுத்து அந்த நிலையை மாற்ற உன்னால் முடியும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீதான் தாமதித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் விளையாட இவள் ஒருத்தி தயாராகி கொண்டிருக்கின்றாய். இவளை நான் இன்று உனக்கு அடையாளம் காட்டவில்லை என்றாலும் மொத்தமாய் அழித்துவிட்டு போய்விடுவாள். இவள் இவரின் அடையாளத்தை கூறுகின்றேன் கேள். அவள் எப்படிப்பட்டவள், எங்கு இருக்கின்றாள் என்றும் அவளால் என்ன நடக்கப் போகிறது என்றும் நீ முழுமையாக தெரிந்து கொள்வாய். சற்று உடல் பருமனாக இருக்கும் இவள் உன் இல்லத்தில் இருந்து உன் பத்தாவது வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
நான் சொல்வது எந்த திசையில் தெரியுமா? வடமேற்கு திசையில் இருக்கும் இந்த அந்த வீட்டில் வசிக்கும் வரும் இவள் உன் வாழ்க்கைக்கு எதிரானதை செய்ய துடித்து கொண்டிருக்கின்றாய். ஏதாவது செய்ய வேண்டும், உன் நலனை அழிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாள். இவளை நீ அடையாளம் கண்டு கொண்டால் தான் அவளிடம் இருந்து நீ தப்பிக்க முடியும். இவளை போல் ஆயிரம் பேர் வரலாம், அவர்களிடத்தில் எல்லாம் உன்னால் தப்பிக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். உன்னை காப்பாற்றுவேன். இன்று இரவு எட்டு மணிக்கு மேல் இவளை உன் கண்களில் காட்டுகின்றேன், தெரிந்து கொள். அப்பொழுதாவது விழித்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.